ஹலோ எவ்ரிஒன், கேன்வால Motion Graphics use பண்ண சொல்ல ஒரு இமேஜ்லேருந்து ஒரு பர்டிகுலர் போர்ஷனை மட்டும் பிக் பண்ணி யூஸ் பண்ணுவீங்க. கேன்வால இது ரொம்ப ஈஸி. அந்த ஃபீச்சரை உங்களால் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். நம்மக்கிட்ட ரெண்டு இமேஜ் இருக்கு. ஒன்று ஷூ இமேஜ், ஒன்று கிரேப்ஸ் இமேஜ். நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த ஹோல் இமேஜ்லேருந்து இந்த ரெண்டு ஷூவையும் தனியாக பிரித்து எடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரேப்ஸ்லேருந்து அட்லீஸ்ட் 1 or 2 grapes மட்டும் தனியாக பிரித்து எடுக்க போகிறோம். இப்போ நான் ஷூ இமேஜை பிக் பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணிக்கிறேன். இந்த பேக்ரவுண்ட் ஃபீச்சர் ப்ரோவில் மட்டும் தான் அவைலபிளாக இருக்கு. இப்போ பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணியாச்சு. நான் எடிட் போகிறேன். எடிட் போயிட்டு மேஜிக் ஸ்டூடியோ போயிட்டு மேஜிக் கிராப். இப்போ நான் மேலே இருக்கிற இமேஜ் மட்டும் கிராப் பண்ணிக்கிறேன். நான் டூப்ளிகேட் பண்ணிக்கிறேன். டூப்ளிகேட்டுக்கும் கிராப்புக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, டூப்ளிகேட் பண்ணும்போது ஒரிஜினல் இமேஜ் அங்கேயே இருக்கும். கிராப் பண்ணால் ஒரிஜினல் இமேஜ்ல இருந்து அந்த இமேஜை ஸ்பிளிட் பண்ணி தனியாக எடுத்துரும். இப்போ இந்த எக்ஸாம்பிளுக்கு நான் கிராப் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது நம்ம கிராப் பண்ண இமேஜ், இது ஒரிஜினல் இமேஜ். ஒரிஜினல் இமேஜ்ல இருந்து தனியாக ஸ்பிளிட் ஆகி கொடுத்துரும். இப்போ இன்னொரு ஷூவையும் நம்ம பிக் பண்ணி அதே போல பண்ண போறோம். Edit, magic studio, magic grab. இந்த ஷூவை பிக் பண்ண போறேன். இந்த முறை நான் டூப்ளிகேட் பண்ண போறேன். இப்போ டூப்ளிகேட் பண்ண சொல்ல ஒரிஜினல் இமேஜ் பிஹைண்ட் the சீன்ல இருக்கும். அதை நான் டெலிட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு 2 டிஃப்ரெண்ட் இமேஜஸ் கிடைச்சிரு. உங்களால இதை ஈஸியாக ரொட்டேட் பண்ணிக்க முடியும். Motion Graphics யூஸ் பண்ண சொல்ல இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்போ கிரேப்ஸ்க்கு வருவோம். கிரேப்ஸ் வரத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல நம்மளுக்கு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணணும்னு அவசியம். அதனால ரிமூவ் பண்ணிக்கிட்டேன். ஆனால் கிரேப்ஸ்க்கு வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் ஃபார் அன் எக்ஸாம்பிள் நான் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணிக்கிறேன். அதே போல edit, magic studio, magic grab. இப்போ நான் இந்த பர்டிகுலர் போர்ஷன் மட்டும் எனக்கு வேணும், அதை மட்டும் பிக் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணுறேன். நீங்கள் கிராபும் யூஸ் பண்ணிக்கலாம், டூப்ளிகேட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கிராப் யூஸ் பண்ணிக்கிறேன். அப்போ தான் எனக்கு தெரியும் எந்த இமேஜ் நான் பிக் பண்ணியிருக்கேன்னு. ஸோ ரிப்பீட்டேட்டிவாக சேம் இமேஜை நான் அவாய்ட் பண்ணிக்கலாம் இந்த இடத்துல. அதை மட்டும் ப்ளக் பண்ணி எடுத்துரும். ஸோ அதை மட்டும் ப்ளக் பண்ணி எடுத்துச்சு. திரும்ப எடிட்டில் மேஜிக் ஸ்டூடியோ, மேஜிக் கிராப். நான் இப்போ இதை பிக் பண்ணுறேன், டூப்ளிகேட் பண்ணிக்கிறேன் ஃபார் அன் எக்ஸாம்பிள்.
இப்போ டூப்ளிகேட் பண்ணும்போது என்ன ஆகும், பேக்ரவுண்ட் இமேஜ் அப்படியே இருக்கும், அந்த ஒரு புது லேயர் மட்டும் கிரியேட் ஆகும். இப்போ நம்மளால இந்த கிரேப்ஸை ஈஸியாக பிரித்து எடுக்க முடியுது இந்த மேஜிக் கிராப் டூல் மூலயமா. இந்த ஃபீச்சர் உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. அப்படி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும். பாய்.